ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ்ங்க. அது ரொம்ப சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் இருக்குது, வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பீன்ஸு, கொஞ்சம் கோஸு, கேரட் கொஞ்சம், குடமிளகாய் கொஞ்சம். நீங்கள் இருந்தால் ஸ்ப்ரிங் ஆனியனும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் soya sauce, tomato chilli sauce, இது வந்து மிளகு தூளுங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. சாதத்தை வந்து நான் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெயும் உப்பு போட்டு வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க செய்யறது எப்படின்னு பார்ப்போம். எண்ணெயை ஊற்றியாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை போட்டுடணுங்க. அதில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணுங்க. கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பீன்ஸ் போட்டுக்கலாங்க. அதான் கொஞ்சம் வேகத்துக்கு லேட் ஆகும். பீன்ஸ் போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிடுங்க. இந்த பீன்ஸ் வந்து பாதி அளவுக்கு வெந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் இந்த கேரட்டை போட்டுடலாங்க. கேரட் போட்டோடனே இந்த கோஸையும் போட்டுடலாம். கோஸு, குடமிளகாய், இது எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டு இது நல்லா வதக்கணுங்க. நீங்கள் இதை விட கம்மியாக காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எனக்கு காய்கறி தான் ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு நல்லது, அதனால நான் இப்படி போட்டுருவேங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சோயா சாஸுங்க, இந்த சில்லி டொமேட்டோ சாஸ் போட்டேன். இது நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிடணுங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த சாதத்தை இதில் சேர்த்துப்போங்க.
இது நல்லா ஃப்ரை ஆச்சுங்க. இப்போ வந்து இதில் இந்த பெப்பர் ஆட் பண்ணுறோங்க. இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. நான் உப்புலாம் எனக்கு கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். சுட சுட வெஜ் ஃப்ரைட் ரைஸுங்க ரெடி ஆயிடுச்சு. நான் இதை சாப்பிட போகிறேன் இன்னைக்கு. பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye friends.